வணக்கம் இந்த மேடையில் வீட்டிற்கும் என்னோட குடும்பம் என்னோட ஃபேமிலிக்கு வணக்கம் ரொம்ப நன்றி மீடியா இங்க வந்திருக்கீங்க எங்களை சப்போர்ட் பண்ணீங்க உங்களோட நல்ல விமர்சனம் நீங்க கொடுத்தீங்க எங்க படத்துக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் ஒரு நல்ல ஃபிலிம் ஜனங்கள் கிட்ட ரீச் பண்ண வச்சிருக்கீங்க இன்னும் நீங்க ரீச் பண்ண வைப்பீங்கன்னு நம்புறேன் அதுக்கு நான் என்னோட டீம் சார்பாக நன்றி சொல்றேன் தேங்க் யூ ஒரு அருமையான ஒரு கதாபாத்திரம் கொடுக்கறதுக்கு முதல்ல எங்க ஃபில்மோட டைரக்டர் சாந்திங்கிற ஒரு நல்ல கேரக்டர் எனக்கு கொடுத்தாங்க ரொம்ப அருமையான ஒரு கேரக்டர் கொடுக்கறதுக்கு தேங்க்யூ ஸ்ரீ அண்ட் இந்த படத்தோட தயாரிப்பாளர் பத்தி நான் சொல்லியே ஆகணும் நான் முப்பது வருஷம் கிட்டத்தட்ட இப்ப இண்டஸ்ட்ரியில் இருக்கேன் இப்படி ஒரு தயாரிப்பாளர் நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறேன் நிஜமா தன்னோட படைப்பு தன்னோட ப்ரொடக்ட தன்னோட படத்தை அவ்வளோ நேசிக்கிட்டு அது மேல அவ்வளோ கான்பிடன்ஸ் வச்சுக்கிட்டு நினைக்கிற ஒரு தயாரிப்பாளர் நான் படம் முடிஞ்சது அப்புறம் எங்களை ஒரு ஃபேமிலியா இந்த மாதிரி தியேட்டர் ரவுண்ட்ஸ் ப்ரமோஷன்ஸ் அழகா கூட்டிட்டு போய் அழகா வித் ரெஸ்பெக்ட் எவ்வளவு அழகா கொண்டாடி கூட்டிட்டு வராரு ஒரு ஃபேமிலியா நமக்கு அவ்வளோ கவனிக்கிறாரு எவ்வளோ கொண்டாடுறாரு பார்க்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது மனசார சொல்ற அருண் சார் யூ ஆர் ஒன் ஆஃப் த பெஸ்ட் ப்ரொடியூசர் இப்படி ஒரு தயாரிப்பாரு நமக்கு வேணும் இண்டஸ்ட்ரிக்கு வேணும் தன்னோட ப்ரொடக்ட வந்து அவ்வளவு கொண்டாடுறதுக்கு அவருக்கு மனசு இருக்குது ரிலீஸ் ஆனது அப்புறம் நம்ம தயாரிப்பாளர் பெரும்பாலும் ஒரு சிரிப்பான ஒரு முகம் வச்சுட்டு எங்களை வந்து எவ்வளவு அழகா கூட்டிட்டு போய் தியேட்டர் ரெஸ்பான்ஸ் இப்பதான் நான் பாக்குறேன் நான் எவ்வளவோ படங்கள் பண்ணிருக்கேன் ஆனா தியேட்டர்ல போய் ஜனங்கள் கூட உட்கார்ந்துட்டு அவங்களோட ரியாக்ஷன்ஸ் பாக்குறது இது நான் நினைக்கிறேன் போய் சும்மா ஒரு தியேட்டர் அப்படி போயிருப்போம் தவிர ஒரு ரவுண்ட்ஸா போய் எல்லாரும் அதுவும் ஒரு குடும்பமா டைரக்டர் ப்ரொடியூசர் என்னோட எல்லா ஆர்டிஸ்ட் எல்லாரும் சேர்ந்து போறது அது ஒரு தனிய சந்தோஷம் தனிய ஒரு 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 ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரெடி பண்ண இந்த அருமையான ஒரு தயாரிப்பா இருக்கு எல்லாரும் நம்ம கிளாப் பண்ணிட்டு ஒரு அப்ராஜ் பண்ணிடுவோம் நிஜமா இவர் மேலும் மேலும் நிறைய படங்கள் பண்ணணும் நல்ல படங்கள் பண்ணணும் நல்ல கருத்து உள்ள நல்ல மெசேஜ் உள்ள நல்ல அருமையான ஃபேமிலி பண்ணி நமக்கு கொடுக்கணும்னு நான் விரும்புறேன் அண்ட் பிளீஸ் ஐ உண்ட் பிளீஸ் ஐ விஷ்யூ ஆல் தஸ்ட் யூ டூ லைக் தீஸ் குட் கிவ் குட் மெசேஜஸ் அண்ட் குட் ஃபீலிங்ஸ் குட்லி ஆடியன்ஸ் தட் ஃபேமிலி ஆடியன்ஸ் டு டு கம் தியேட்டர் விச் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் நான் தியேட்டர்ல போய் பார்த்தேன் எவ்வளவு குழந்தைங்க லேடிஸ் எல்லாரும் உட்கார்ந்து ஒன்னா படம் பாக்குறாங்க இந்த மாதிரி ஒரு டைம்ல இது ரொம்ப அபூர்வம் ரொம்ப ரேர் ஏன்னா நம்ம பண்ற படங்கள் அப்படி ஒரே வைலன்ஸ் டென்ஷன் ஒரே அந்த மாதிரி ஒரு படங்கள் வரும்போது ஒரு ஒரு நல்ல ஃபேமிலி பில் வரும்போது மக்கள் என்ஜாய் பண்றாங்க அந்த மாதிரி ஒரு ப்ரொடியூசரை நம்ம கொண்டாடுவோம் அவரை வந்து இன்னும் சப்போர்ட் பண்ணுங்க இந்த மாதிரி நிறைய படங்கள் அவர் எடுக்கணும் இந்த மாதிரி ஒரு டைரக்டர் நமக்கு வேணும் டைரக்டர் இஸ் கேப்டன் ஆப் தி ஷிப் பிளீஸ் இவரை நல்லா சப்போர்ட் பண்ணுங்க யூ டு பிகாஸ் எவ்வளவு நல்ல நல்ல கருத்துகள் இந்த படம் மூலமா அவர் நம்ம மக்களுக்கு கொடுத்திருக்காரு பிடிச்ச பண்ணுங்க பிடிக்காத வேலைக்கு பண்ணாதீங்க உங்களுக்கு மனசுல என்ன பிடிச்சதோ அது பண்ணுங்க உங்க மனசு பிடிச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை வாழுங்க இல்லையா ஒரு சப்போர்ட்டிவான அம்மா அப்பா தங்கை இந்த மாதிரி அந்த ஃபேமிலி பாண்டிங் அந்த சென்டிமெண்ட்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல எழுத்தாளர் ஒரு நல்ல டைரக்டர்

ஒரு நல்ல அருமையான ஒரு ஆக்டர் அவர் கூட பண்ணும் போது எப்பவுமே ஒரு மெமரபிளான ஒரு மீதா சைத்ரா மீதா சைத்ரா பட்டிங் ஹீரோயின்ஸ் ரொம்ப சிம்பிள் என்ன மாதிரி என்ன போலவே நல்ல சிம்பிளா டவுன் டு அர்த் ரொம்ப நல்ல பெண் பெண் பொண்ணுங்க இந்த இண்டஸ்ட்ரிக்கு ரொம்ப வேணும் கண்டிப்பா வேணும் இவங்க நிறைய படங்கள் பண்ணணும் அண்ட் Thank you for being such lovely Chaitra Mita, Very வெரி அவங்க என் கூடவே என்னோட பொண்ணு மாதிரியே ரெண்டு பேரும் இருப்பாங்க கூடவே அந்த மாதிரி நல்ல டாட்டர்ஸ் தென் அஃப்கோர்ஸ் அம்ரித் எக்ஸலன்ட் மியூசிக் டைரக்டர் அவரை பத்தி நிறைய எழுதுங்க நல்லா அவரை நிறைய இன்னும் நிறைய படங்கள் பண்ணணும் எக்ஸலென்ட் மியூசிக் டைரக்டர் சினிமாட்டோகிராஃபர் ரெண்டு பேரும் ரொம்ப டேலண்டட் அண்ட் இதுக்கப்புறம் நிறைய படங்கள் பண்ணணும் இது ஒரு பிரில்லியன்ட்டான ஒரு டீம் இந்த இந்தியான டீமுக்கு நீங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க இவங்க நிறைய இன்னும் நல்ல படங்கள் பண்ணணும் நிறைய நம்ம மக்கள் மனசுல எல்லாம் போய் ஒரு நல்ல இடத்தை இன்னும் பிடிக்கணும்னு நான் உங்ககிட்ட எல்லாம் வேண்டிக்கிறேன் தேங்க்யூ இந்த நல்ல அப்பார்ச்சுனிட்டி கொடுக்கறதுக்கு

சித்தார்த் வந்து ஃபர்ஸ்ட் டேல இருந்து நான் பார்த்த என்ன ஒரு என்ன சொல்றது ஒரு இன்வால்வ்மென்ட் அந்த இன்வால்வ்மென்ட் அந்த ஈடுபாடு இருக்கிறதுனால இன்னும் பாருங்க அவர் இன்னும் பண்ணிட்டு இருக்காரு அண்ட் ஆல் ஹிஸ் ஃபிலிம்ஸ் ஆர் சோ டிஃபரண்ட் அவர் சாய்ஸ் பண்ற கரெக்டர்ஸ் இருந்தா சரி அவர் சாய்ஸ் பண்ண படங்கள் இருந்தா சரி நம்ம வீட்டு பையன் மாதிரியே இருப்பான் அதே மாதிரி ஒரு ஸ்பாட்ல இருந்தா அந்த ஸ்பாட்டை ஹாப்பியா வைக்கிறதுக்கு நாங்க எங்களை எல்லாம் நல்லா சிரிச்சுக்கிட்டு எந்த வரக்கூடாது டைரக்டருக்கும் ப்ரொடியூசருக்கும் நல்ல வேலை ஹாப்பியா போகணும் அவர் ஒரு டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்ல இருந்தாலும் சின்ன சின்ன விஷயங்கள் கூட அவர் வந்து ஷார்ட் கரெக்டா போதா இல்லையா ஏதாவது டிலே ஆகுதா இல்லையா என்னென்ன ப்ராப்பர்ட்டிஸ் வேணும் முதல் கொண்டு எல்லாமே அவர் மைண்ட் அப்படியே போயிட்டே இருக்கும் கண்கள் எல்லாம் பார்த்துட்டே இருப்பா அந்த மாதிரி ரொம்ப சுறுசுறுப்பான நல்ல ஒரு பையன் எனக்கு கிடைச்சிருக்கு I wish this team all the very best. Thank you so much. Thank you. Thank you, ma'am. We all love you for what you are, ma'am.